கோமதி சிறுகதை கி. ராஜநாராயணன் எழுதியிருக்கிறாரு. அதோடைய 10 மார்க்கு நோட்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். முன்னுரை. கி. ராஜநாராயணன் கரிசல் இலக்கியத்தின் தந்தை என்று கருதப்படுபவர். இந்த கோமதி சிறுகதையில் ஒரு ஆண் ஒரு பெண்ணாக மாறி பாலின பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய விஷயங்களை விமர்சிக்கிறது. கதையின் மைய கதாபாத்திரமான கோமதி செட்டியார் இப்பொழுது இக்கட்டுரையில் காண்போம். கோமதி செட்டியார். கோமதி செட்டியாருக்கு வயசு 30. அவருடைய பெற்றோர் அவனுக்கு பெண் குழந்தை என்று நினைத்துதான் கோமதி என்று பெயர் வைத்தார்கள். ஏனென்றால் அதற்கு முன் பிறந்த 7மே அசல் பெண்கள். இவனுக்கு சிறு வயதிலிருந்தே ஜடை போட்டுக்கொண்டு பூ வைத்து கொண்டு இருப்பதில் தான், வளையல் அணிந்து கொண்டு இருப்பதில் தான் கொள்ளை ஆசை. உருவம் ஆணாக இருந்தாலும் இயல்பு அச்சு அசல் பெண்ணாகவே வாழ்ந்தான். நீட்டி நீட்டி தலையசைத்து பேசுவது அவனுக்கு குழந்தையாக இருக்கும்போது தான் பொருத்தமாக இருந்தது. பெண் குழந்தைகளோடு விளையாடுவது தான் அவனுக்கு பிடிக்கும். ஆண்களோடு விளையாடுவதென்றால் கல்யாணம் பண்ணி விளையாடும் விளையாட்டைத்தான் விருப்பமாக விளையாடுவான். மணப்பெண்ணாக அவனை வைக்க சம்மதித்தால்தான் விளையாடவே போக சம்மதிப்பான். கோமதி வயது ஆக ஏற்படும் செயல்கள். வயது ஆக ஆக அவன் ஆண்களோடு சேர்ந்து பழகுவதை விட்டுவிட்டான். பெண்கள் இருக்கும் இடத்தில்தான் சதா அவனை பார்க்கலாம். ஏதாவது அதிசயமான சங்கதியை கேள்விப்பட்டால் பட்டென்று கையை தட்டி இடது கை மணிக்கட்டின் மேல் வலது கையை முழங்கையை ஊன்றி ஆள்காட்டி விரலை கொக்கி போட்டு வளைத்து தன் மூக்கின் மேல் ஒட்ட வைத்துக் கொள்வான். அகலமான கருஞ்சாந்து பொட்டை வைத்து வெற்றிலை போட்டுக்கொண்டு கீழ் உதட்டையும் துருத்தியும் நாக்கை நீட்டியபடி சிகப்பாக பிடித்திருக்கிறதா என்று அடிக்கடி பார்த்து கொள்வான். தலைமுடியை அள்ளி சொருகி கொப்பு வைத்து பூ வைத்து கொள்வான். அவன் உடுக்கும் உடையின் மேலே சாதா ஒரு துண்டை போட்டுக்கொள்வான். துண்டை அடிக்கடிக்கு மாறாப்பை சரி செய்து கொள்வது போல் இழுத்து இழுத்து விட்டு கொண்டு இடுப்பை இடதும் வலதும் ஆட்டிக்கொண்டு பெண்களைப் போல் கையை ஒய்யாரமாக வீசி நடப்பான். ஆண்களை பார்த்துவிட்டால் எங்கோ இல்லாத வெட்கம் கோமதிக்கு வந்துவிடும். பெண்கள் இவனை வித்தியாசமாகவே நினைப்பதில்லை. இவன் எங்கு சென்றாலும் இவனை பிரியாமல் வைத்து கொள்வார். இவன் காதல் கதைகளை சொல்லி அவர்களை மகிழ்விப்பான். ஒப்பாரி பாடல்களை அவன் பாடினாள் என்றால் அவர்களின் கண்களில் கண்ணீரை வரவழைப்பான். ஒரு இடத்தில் இருக்க மாட்டான். ஒரு வீட்டில் சில நாள் இருப்பான். திடீரென்று சொல்லாமல் இன்னொரு வீட்டிற்கு சென்று விடுவான். இவனுக்கு ஒரே ஒரு கலை அற்புதமாக வைத்திருந்தான். சமையல் பண்ணுவதில் இவனுக்கு நிகர் இவனேதான்.
விருந்து நாட்களில் கோமதி கோமதி என்று இவனுக்கு ஏகப்பட்ட கிராக்கி. ரகுபதி நாயக்கர்கள். ஒரு தடவை தூரத்து ஊரில் உள்ள விசேஷத்துக்கு போனான் கோமதி. கல்யாண வீட்டுக்கு வந்திருந்த பெண்களின் பிரசித்தி பெற்ற ரகுபதி நாயக்கரின் வீட்டுக்கு பெண்களும் வந்திருந்தார்கள். அவர்களுடைய அழகையும் ஆபரணங்களையும் கண்டு கோமதி சொக்கி போய்விட்டான். ரகுபதி நாயக்கரின் இளைய பேத்தி சுலோ கண்டதும் சிரித்தாள். சிரிக்காமல் இருக்க முடியுமா? அவனிடம் பேச்சு கொடுத்தால் கோமதி ஏதோ வாய் திறந்து பேச ஆரம்பித்த போது சுலோ குனிந்து தன் காதை அவன் வாயருகே நீட்டினாள். அக்கா, இந்த சேலை என்ன விலை? சுலோ சிரித்தாள். இதோ இது 500 ரூபாய் விலை என்றாள். கோமதியின் சமையல் சுலோவிற்கு பிடித்திருந்தது. அவள் எங்கள் வீட்டுக்கு வரியா என்றாள். கோமதியும் வரேன் என்று தலையசைத்தாள். ரகுபதி நாயக்கர் சாப்பிட்டு, யார் அந்த புதிய சமையல்காரன், பார்க்க வேண்டும் என்றார். கோமதி பயந்து போனான். அவர் கோமதியிடம் வேஷ்டியை கொடுத்தார். அதை கோமதி கடைசி வரை உடுத்தவே இல்லை. ரகு பட்டணத்திலிருந்து லீவுக்கு வருவது. அதிகாலையில் பரபரப்பாகவும் உற்சாகமாகவும் கோமதி வேலை செய்து கொண்டு வந்தாள். கோமதி சந்தோஷமாக எதிர்பார்த்து கொண்டிருந்தான். அது வேற யாரும் இல்லை, சுலோவின் அண்ணன் பட்டணத்திலிருந்து லீவுக்கு வருகிறான். அண்ணனை பற்றி சுலோ நிறைய சொல்லியிருக்கிறார் கோமதியிடம், அவனுக்கு பிடித்த உணவு உட்பட. மாலை நேரம் வந்தது. காரில் இருந்து ஆண் அழகன் இறங்கினான். கோமதி மறைந்திருந்து பார்த்தாள். ரகுவின் அழகில் மயங்கியிருந்தாள். சுலோ அவன் அண்ணனுக்கு பரிமாறினாள். சாப்பாடு நல்லா இருக்க, யாரு என்று கேட்டான் ரகு. சுலோ புது ஆள் வந்திருக்காங்க என்றாள். கோமதி சொல்லாதே என்று ஜாடை காட்டினாள். சுலோ கோமதியிடம், பால் கொண்டு வா, நான் உன்னை அறிமுகம் செய்கிறேன். பால் டம்ளரை தட்டில் வைத்து மெதுவாக சென்றாள். வா கோமதி என்றாள். ரகு பெண் என்று நினைத்தான். அவன் முகம் சுழித்தான். சுலோ, இதெல்லாம் என்ன? சுலோ சிரித்தாள். கோமதி அழுதாள். ரகு சி வெளியே போ என்று கத்தினான். அவர் துயரம் தாங்காமல் வெளியே ஓடுவதை பார்த்து சுலோ, என்ன காரியம் செய்துவிட்டாய் அண்ணா? ரகு நாம் செய்தது தவறு என்று உணர்ந்தான். கோமதி சாப்பிடாமல் அழுது கொண்டே இருந்தாள். சுலோ எவ்வளவோ சமாதானம் சொல்லியும் சாப்பிடவில்லை. ரகு கோமதியிடம் சிரித்து பேசிய பிறகு பழைய நிலைக்கு வந்தாள். மறுநாள் கோமதி ரகுவை வெந்நீர் போட்டு பயங்கரமாக கவனித்தாள். சாப்பாடு அள்ளி அள்ளி போட்டாள். சாப்பிட்ட பிறகு கோமதி ரகுவிற்கு பால் எடுத்து சென்றாள். பால் ஆறி போய்விட்டது. சாப்பிடுங்க அண்ணா என்று உரசி கொண்டிருந்தாள். சொன்னதோடு ரகுவிற்கு கோபம் வந்திருக்காது. நாடியை வேறு தொட்டு தயங்கினான்.
ரகு பேனாவை எறிந்து கோமதியின் செவிட்டில் ஓங்கி அறைந்தான். இதை கோமதி எதிர்பார்க்கவில்லை. கன்னத்தை பொத்தி கொண்டு சிரிக்க முயன்றான். சிரிக்க முடியவில்லை. ரகுவின் கோபம் அதிகமானது. தன் வலது காலை ஓங்கி அவன் நெஞ்சில் உதைத்து தள்ளினான். ஓ என்ற பயங்கர ஊளையுடன் தரையில் விழுந்தாள் கோமதி. பக்கத்து அறையிலிருந்த சுலோ ஓடி வந்து ரகுவை தடுக்காவிட்டால் கோமதி என்னவாகி இருப்பானோ அன்று. அன்று இரவு மூன்று பேரும் தூங்கவில்லை. கோமதி இரவு முழுவதும் அழுது கொண்டே இருந்தாள். ரகு பட்டணத்திற்கு புறப்படும் போது. மறுநாள் ரகு ஏதோ அவசர வேலையாக பட்டணத்திற்கு புறப்பட்டு விட்டான். சுலோ முகத்தில் மகிழ்ச்சி இல்லை. இதை ரகு கவனித்தான். எல்லோரிடம் சொல்ல வந்தபோது கூட்டத்தில் கோமதி இல்லை. ரகு கையில் ஒரு பொட்டலத்துடன் கோமதியின் அறையை நோக்கி சென்றான். கோமதி, ஏய் கோமதி, கதவை திற என்று கூப்பிட்டான். தலைவிரி கோலத்துடன் பார்க்க பாவமாக இருந்தது. இந்தா, இதை வைத்துக்கொள் என்று அந்த பொட்டலத்தை கோமதியிடம் கொடுத்தான் ரகு. கோமதி பொட்டலத்தை அவிழ்த்தாள். நிறைய செவ்வந்தி பூக்களும் கருவறைகளும் இருந்தன. ரகு ஊருக்கு சென்று பல நாட்களாகிவிட்டது. கோமதி முன்போல் எல்லா வேலைகளையும் செய்தாள். ஆனால் யாரிடமும் மகிழ்ச்சியாக பேசவில்லை. இதையெல்லாம் சுலோ கவனித்தாள். ஒரு நாள் இரவு 2 மணி இருக்கும். சுலோ தற்செயலாக கண் விழித்தாள். கீழே கோமதியின் அறையில் மட்டும் வெளிச்சம் இருந்தது. சுலோ இறங்கி வந்தாள். பார்த்தாள், கோமதியை காணும். உள்ளே ஒரு பெண் மட்டும் தனியாக இருந்தாள். அது வேறு யாரும் இல்லை, கோமதிதான். அவள் எதிரே ரகுவின் படம் இருந்தது. அழுது கொண்டு கண்களில் நீர் சொட்டி கொண்டிருந்தது. சுலோ திடுக்கிட்டு போனாள். பயந்த நிலையில் இருந்தாள். திரும்பி மாடிப்படி ஏற காலை தூக்கி வைக்க முயன்றாள். முடியவில்லை. அப்படியே உட்கார்ந்து விட்டாள்.